எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் உங்கள் வீட்டோட சமையலறையில் அரிசி வச்சுருப்பீங்க இல்லையாம்மா? அந்த அரிசியை சமைக்கிறதுக்காக நம்ம எடுப்போம் இல்லையா? அப்படி எடுக்கும் போதுமா தெரியாமல் கூட எக்காரணத்தை கொண்டும் இப்படி மட்டும் செய்யவே கூடாதுமா. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கே கஷ்டம் வந்துடும். ஒரு வீட்டில் வாஸ்து அப்படின்றது எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் சில குறிப்பிட்ட பொருளை அந்தந்த இடத்துல முறையாக வைக்கணும் இல்லையாம்மா? சில முக்கியமான பொருளை சரியான இடத்துல வச்சாதான் அதில் பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் எடுத்து போய் பாத்ரூமில் வைக்க வேண்டிய பொருளை பூஜை அறையில் வைப்பீங்களா? பூஜை அறையில் வைக்க வேண்டிய பொருளை பாத்ரூமில் வைப்பீங்களா? எதுக்காக வைக்க மாட்டோம்? நம்ம வீட்டில் தரித்திரம் வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது, நம்ம சுமூகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக இல்லையாம்மா? அதே மாதிரி தான் இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குதுமா. அந்த வரிசையில் சமையலறையில் ஃபஸ்ட்டு அரிசி எந்த இடத்துல வைக்கணுன்றது தெரிஞ்சுக்கோங்கம்மா. அந்த அரிசி தினந்தோறும் சமைப்பதற்காக எடுக்கும் பொழுது அது எப்படி எடுக்கணுன்றது தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் தான்மா நம்ம வீட்டில் பெரிய பெரிய மாறுதலை ஏற்படுத்தும். மு முக்கியமாக வீடு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் எல்லா விஷயம் சரியாக பண்ணணும் தான் நினைப்பீங்க. ஒருவேளை நீங்கள் எல்லாத்தையும் சரியாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றப்போ, நீங்கள் தெரியாமல் ஒருவேளை இது வரையும் செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்றப்போ இப்போ மாற்றிக்கோங்கம்மா. சில பேர் வந்து வீட்டில் அரிசி மூட்டையை மூட்டையாக வாங்குற பழக்கம் இருக்கும் இல்லையா? சில பேர் வீட்டில் மூட்டையில் இருக்க அரிசியை ட்ரம்மில் கொட்டி வச்சு உபயோகப்படுத்துவாங்க. சில பேர் அரிசி மூட்டையை சமையலறையில் வைக்காம பொருளை சேகரித்து வைக்கிற ஸ்டோர் ரூமில் வந்து வச்சுருப்பாங்க. சில பேர் அரிசியை வந்து அலமாரியில் வச்சுருப்பாங்க. இதில் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல அரிசி இருந்தாலும் ரொம்ப தவறான விஷயமா தரப்பகுதியில் தான் அந்த அரிசியை வைக்கணும். அதாவது பூமாதேவி மேலே படுற மாதிரி உயரமான இடத்துல வைக்கக்கூடாது. கையை தூக்கி அரிசி எடுக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. தரையில் படும் மாதிரி தான் அரிசியை வைக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம், தெளிவாக சொல்கிறேம்மா. நீங்கள் ட்ரம்மில் கொட்டி வச்சுக்கோங்க, பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க, இல்லை எதுலனாலும் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் தரையில் படுற மாதிரி தான் வைக்கணும். இப்போ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்றப்போ டெய்லியுமே சமையலுக்கு பயன்படுத்தும் அரிசியை ஒரு சின்ன டப்பாவில் போட்டு சமையல் அடுப்பு திண்ணைக்கு கீழே வச்சு கொள்வது ரொம்ப நல்லது. அதாவது அன்னலட்சுமியை நம்ம ஒவ்வொரு முறை எடுக்கும் போதும் தலை வணங்கி குனிஞ்சு தான் எடுக்கணும். தலையை குனிஞ்சு தொட்டு கும்பிட்டுட்டு அப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். நம்ம முன்னோர்கள் அந்த அரிசியை அடுப்பு கீழே உள்ள இடத்துல தான் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் குனிஞ்சு தான் அவங்க அரிசி எடுப்பாங்க. முக்கியமாக அரிசியை அன்ன மகாலட்சுமி மகாலட்சுமி அன்னலட்சுமிலாம் இருக்காங்க, தொட்டு கும்பிட்டுட்டு தான் எடுக்கணும், சரிங்களா? சரி, இப்போ ஸ்மார்ட் கிச்சனு, ஷெல்ஃபு, ரேக்கு இது மாதிரி நிறைய வந்துருச்சு. நம்ம நாகரிகம்லாம் மாறி போச்சு. சில பேர் இந்த அரிசி வைக்கிற இடத்த மறந்துட்டாங்க, மாற்றிட்டாங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்கள் தலைக்கு மேலே உள்ள அரு அலமாரியிலேருந்து அரிசியை எடுக்கவே கூடாது, வைக்கவும் கூடாதுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த காலத்துலலாம் குதிர் அப்படின்னு அரிசி சேமிக்கும் பானை ஒன்று இருக்கும். அதில் ஃபுல்லாக அரிசி கொட்டி வைப்பாங்க. அந்த உயரமான அந்த குதிரில் கீழ்ப்பக்கத்தில் தான் வாசக்கதவு இருக்கும். அதாவது மேலே ஓப்பனில் எடுக்க மாட்டாங்க, கீழே அடியில் ஒரு ஓட்டை இருக்கும். அது உள்ளே கை விட்டு அரிசியை வந்து எடுப்பாங்க. இது மாதிரி பழக்கம் நிறைய இருக்குது. அரிசி வைப்பதற்கு அப்படி இருக்கும், எடுப்பதற்கும் ஒரு முறை இருக்குதுமா. அதனால தான் சொல்கிறேன், வீட்டில் தனதானியத்திற்கு எந்த ஒரு பஞ்சம் வரக்கூடாதுன்றப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து சிலர் வீட்டில் வந்து அரிசியை அளப்பதற்கு டம்ளர் வச்சுருப்பாங்க, சில்வர் டம்ளர்.
அது அப்படிலாம் கிடையவே கிடையாதுமா. அழாக்குன்னு சொல்லப்படுற ஒரு பொருளை வச்சு தான் நீங்கள் அரிசி அளக்கிறதோ அரிசி எடுக்கிறதோ நீங்கள் பயன்படுத்தணும். அந்த அழாக்கில் எப்போதுமே நாலு அரிசி இருக்கணும். நாலு அரிசி கண்டிப்பாக இருக்கணும், காலியாக வைக்கக்கூடாது. அதே மாதிரி அழாக்கை வந்து கவுத்து போட்டு வைக்கக்கூடாது. அரிசி எடுத்துட்டு அந்த அழாக்கை தள்ளி தூர போய் வைக்கக்கூடாது. அந்த அரிசி மூட்டையில் எப்போவுமே அந்த அழாக்கு இருக்கணும், சரிங்களா? அழாக்காக இருந்தாலும் சரி, மரக்காவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு அரிசி அளப்பதற்கு மூட்டையிலோ ட்ரம்மிலோ கட்டாயம் இருக்கணும். அந்த அரிசி மேலே காலியாக இருக்கக்கூடாது, சரிங்களாம்மா? அரிசியை எடுத்து அளக்காமல் உலையில போடவே கூடாது. அதில் அளந்து தான் உலையில போடணும். யார் சொல்லி தான் யார் கேட்குறது இல்லையா? ஒரு கணவன் சொன்னால் மனைவி கேட்கறதில்ல, மனைவி சொன்னால் கணவன் கேட்கறதில்ல, மாமியார் சொன்னால் மருமகளுக்கு கோவம் வந்துடும், மருமகள் சொன்னால் மாமியாருக்கு கோவம் வந்துடும். யார் பேச்சும் யாரும் கேட்கறதில்ல. இப்படி ஒரு ஒரு பேச்சும் ஒரு ஒரு கேட்காம இருக்கிறோம். ஏன் கேட்கணும், எதுக்கு கேட்கணும் அப்படின்னு நிறைய வித விதண்டாவாதம் இருக்குது. ஏன் இப்படி தான் எடுக்கணுமா, இப்படி தான் பண்ணணுமா, அதெல்லாம் யோசிச்சு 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 இப்போ நம்முடைய வீட்டில் சூழ்நிலை மாறி போச்சு, சந்தோஷம் மாறி போச்சு, கஷ்டத்தில் நிறைய தள்ளப்பட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். அதனால் இப்போ நான் சொன்ன விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. அதனால் அரிசியை வந்து அளக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு பாருங்களாம்மா, நிறைய மாறுதல் கண் கூட கிடைக்கும். உங்களுக்கே நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி தோணும். இப்போ நம்ம பர்ஃபெக்டாக இருக்கோம் அப்படின்றப்பமா எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நம்ம கரெக்டாக தெளிவாக யோசிச்சு சரியான முடிவு தான் எடுப்போம். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை இந்த மாதிரி கவனித்து பார்த்து பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக தான் இருப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே. அதனால் இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்றப்ப கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கம்மா, நான் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாரும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.